Hi friends, welcome back to our channel. Today வந்து நம்ம சூப்பராக சுரக்காய் வச்சு தான் vathal எப்படி செய்கிறது பார்க்கலாமா? வந்து இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் ப்ரௌனாக தான் இருக்கும். ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது ஒயிட்டெல்லாம் வராது. ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா சுரக்காய் வந்து இதில் ஆட் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக சூப்பராக இருக்கும், டெம்டிங்காகவும் இருக்கும். இது கூட வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்குலாம் செம்ம ஆப்டாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு 2 கிளாஸ் இருக்கும், அதாவது 500 அரை கிலோ அரிசி இருக்கும், பச்சை அரிசி. நைட்டே ஊற வச்சுட்டேன். காலையில் பார்த்திங்கன்னா சாப்பாடு நம்ம வடிக்கிறோம்ல, ஆனால் வடிக்கக்கூடாது. இது நல்லா அது அந்த ரைஸு வாட்டர்லேயே அப்படி பொங்க சாதம் மாதிரி பண்ணணும். அதுதான் இந்த மாதிரி குழைய வச்சுக்கணும். அரிசியை நல்லா சாதம் நல்லா குழைய வச்சுக்கிட்டு இப்போது 500 கிராமுக்கு வந்து பார்த்திங்கன்னா 150லேருந்து 180, அதாவது 200 கிராம் கூட போடலாம் ஜவ்வரிசி. இது வந்து ஒரு மணி நேரம் முன்னாடி ஊற வச்சுட்டு குக்கரில் ஒரு 2 விசில் போட்டு எடுத்துக்கிட்டேன். அது இந்த மீன்வயல் பார்த்திங்கன்னா சொரக்காய் ஒரு பெருசாக இருந்துச்சு, தோல் சீவி இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணிவிட்டு வாட்டர் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா பாயில் பண்ணிக்கிட்டேன். அந்த சொரக்காய் வந்து நல்லா குழையணும், அந்த மாதிரி அந்த அளவுக்கு வந்து நல்லா பாயில் பண்ணணும். நல்லா பாயில் பண்ண பண்ண அது வந்து அந்த சின்னதாக கொஞ்சம் பெருசாக இருக்கிற சொரக்காயெல்லாம் வந்து நல்லா சின்னதாக ஆகிட்டு ஸ்மாஷ் ஆகிடும். ஸ்மாஷ் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சப்போஸ் தண்ணியை வடிகட்டிக்கலாம், இல்லை தண்ணியோடவே கூட அரிசி வந்து இந்த மாதிரி சாதம் ட்ரையாக இருந்துச்சுன்னா அதோட கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஜவ்வரிசி 2 விசில் போட்டோன்னே வெந்துருச்சு. சப்போஸ் நீங்கள் ஜவ்வரிசி வந்து 1 மணி நேரம் முன்னாடி வேக, அதாவது ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரே விசில் போட்டாவே கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசியும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சொரக்காய் குக் பண்ணியிருக்குல்ல அந்த வாட்டரோட நல்லா அதுவும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரு 7-8 பச்சை மிளகா இருக்கும், அதுவும் மிக்சியில் போட்டு நைஸாக நல்லா அரைச்சிக்கிட்டேன். கூட வந்து பெருங்காய பவுடர் ஃப்ளேவருக்காக, அப்புறமா சீரகம் நம்மளுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். நல்லா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். எவ்வளோக்கு எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறீங்களோ அது எல்லாம் சொரக்காய், சீரகம், அந்த பெருங்காயம், சால்ட் எல்லாம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் சால்ட் வந்து செக் பண்ணிக்கோங்க, நிறைய சால்ட்டு போட்டுறாதீங்க, கறிக்கும். அதாவது கம்மி சால்ட் இருக்கிற மாதிரியே தெரியணும், அதுதான் வந்து இதோட கரெக்டான பதம். ஏன்னா நம்ம வந்து vathal ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது உப்பு கறிக்கும். ஸோ கம்மியான சால்ட் இப்போ நம்ம வாயில் எடுத்து போட்டோடனே கம்மியான சால்ட்டில் தான் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பதம் காமிச்சா இருக்குல்ல, அந்த மாதிரி போட்டு ஒரு வேஷ்டியில் இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி வச்சுக்கணும். vathal வச்சுட்டு ஆக்சுவலி நான் வந்து 3 நாள் காய வச்சுருந்தேன். ஆக்சுவலி காலையில் வந்து நான் போட முடியாததுனால ஈவினிங் தான் போட்டேன். ஈவினிங் போட்டுட்டு 3 டேஸ் கரெக்டாக வச்சுட்டேன். 3 டேஸ் கரெக்டாக வச்சோடனே எடுத்து பார்த்தோன்னே அப்படியே பிச்சாவே வந்துடும், ஈஸியாக வந்துடுச்சு. தண்ணியெல்லாம் கூட தெளிக்கலை, தண்ணி தெளிக்காமல் சூப்பராக வந்துடுச்சு.